சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.
திருச்செந்தூர்ல சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல ஏராளமான பக்தர்கள் குவிஞ்சிருக்காங்க. அந்த காட்சிகளை பார்ப்போம். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில விடுமுறை தினத்தை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் குவிஞ்சிருக்காங்க. கடற்கரையில புனித நீராடி அதிகாலை முதலே நீண்ட வரிசையில காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனமும் செஞ்சுட்டு வராங்க. கடற்கரை பகுதி, நாழிக்கிணறு உள்ளிட்ட பகுதிகளில் பக்தர்களுடைய கூட்டம் அலைமோதுகிறது.
சம்பா ரவை என்றாலே நம்மைல் மார்க் தான். நூறு சதவீதம் ரசாயனமற்றது. இந்திய உணவு பாதுகாப்புத்துறை தரச்சான்று பெற்றது.